சித்திரை திருவிழாவில் இன்று ஒன்பதாம் நாள் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை அன்று திக்கு விஜயம் இந்திர விமான உலா நடைபெறுகிறது. இரவு ஏழு மணி அளவில் நான்கு மாசி வீதிகளில் இந்திர விமான வாகனத்தில் மீனாட்சி அம்மன், சிவபெருமான், பெரியாவுடையம்மன் வீதி உலா நடைபெறும். வடக்கு மாசி வீதி, கீழமாசி வீதி சந்திப்பில் உள்ள லாலா ஸ்ரீ ரங்க சத்திரம் திருக்கண் மண்டபத்திற்கு மீனாட்சி அம்மன் எழுந்தருளி அங்கே திக்கு விஜயம் வெகு விமர்சையாக நடைபெறும். ஒன்பதாம் நாள் திருவிழா தத்துவமும் பலனும் யாதெனில், ஒன்பதாம் நாள் திருவிழா அருள்மிகு மீனாட்சி அம்மை தடாதகை பிராட்டியாக மதுரை எம்பதியில் அவதரித்து ஆட்சி புரிகையில் மேற்கொண்ட திக்கு விஜய புராண வரலாற்று நிகழ்வினை குறிக்கும் வகையில் அம்மனின் திக்கு விஜயம் நடைபெறும். அப்பொழுது அம்மன் அஷ்டதிக்கு பாலர்களை எதிர்த்து வெற்றி பெற்ற லீலை நடைபெறும். ஒன்பதாம் நாள் திருவிழா சகலம் நிஷ்கலம் சகல நிஷ்கலம் என்னும் வடிவம் மூன்றும் சிருஷ்டி முத்தொழில்களும் தன்மை முதலிய மூன்றிடத்து இருத்தலுமாகிய ஒன்பதும் இல்லை என்பதை குறிப்பதாகும்.